அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மாதத்தில் நாங்கள் செய்யக்கூடாத அம்சங்கள், இந்த மாதம் குறித்து பல ஹதீதுகள் ஹதீது கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஏராளமான செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். அதில் சிலதை நான் சொல்லி காட்டுறேன். ஒன்று, அத்தனையும் பலகீனமானது அல்லது ரசூலுல்லாவின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் குறித்தும் அல்லது இந்த மாதத்தின் நடுப்பகுதி நிஸ்ஃபு ஷஅபான் என்று சொல்லுவாங்க. நிஸ்ஃபு ஷஅபான் என்று சொன்னால் ஷஅபான் மாதத்தின் பதினைந்தாவது தினம் என்று நமது சமுதாயத்தில் அடையாளப்படுத்தி அது சம்பந்தமாக பல செய்திகள் ஹதீது கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது நமது சமுதாயத்தில் பராத்துடைய இரவு என்றும் சிறப்பிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். லைலத்துல் பராஆ, பராத்துடைய தினம், அது இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் நமது ஊர்களில் மறைகி போய்விட்டது. இன்னும் சிலரால் அது ஹயாத்தாக்கப்பட்டுக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். அதில் பராத்துடைய நோன்பு என்று ஒரு நோன்பு நோக்கப்படும் பதினைந்தாவது நாள், அதாவது வரக்கூடிய திங்கட்கிழமை இரவில் நின்று வணங்குவார்கள். கியாமுல்லைல் தொழுகை, நூறு ரகாத்து தொழுகை, பகலில் தஸ்பீஹ் தொழுகை, மஹ்ரிபுடைய தொழுகையை தொடர்ந்து மூன்று யாசீன்கள் ஓதப்படும். முதலாவது யாசீன் ஓதுகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை நான் பெற வேண்டும் என்கிற நீயத்தோடு ஓதணும் என்றும், இரண்டாவது யாசினை ஓதும் பொழுது அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிற ரிசுக்கில் பரக்கத்து வர வேண்டும் என்ற நீயத்தோடும், மூன்றாவது யாசின் ஓதுகிற பொழுது என்னுடைய ஆயுளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீடித்து என்னை ஆரோக்கியமானவனாக வைக்க வேண்டும் என்கிற நீயத்தோடும் ஓத வேண்டும் என்றும் உலமாக்களால் மக்களுக்கு போதனை செய்யப்படுவதை பார்க்கிறோம். அதையும் தாண்டி அந்த பராத்துடைய இரவில் அரிசிமாவில் ரொட்டி சுட்டு பராத்துடைய ரொட்டியும் யானை வாழைப்பழமும் மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்பதும் உலமாக்களால் பேசப்படுவதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம். இதுல முதலாவது அடிப்படையான செய்தி, நானும் நீங்களும் எங்களுடைய உள்ளங்களை திறந்து அல்லாஹுடைய மார்க்கத்தில் உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நல்ல நீயத்தோடு இதை நாம் அணுக வேண்டும். இதில் யாரோடும் நமக்கு கோபம் இல்லை. மார்க்கத்தில் உள்ளதை பின்பற்றினால் நன்மை, மார்க்கத்தில் இல்லாததை பின்பற்றினால் நரகம் என்று இஸ்லாம் எங்களுக்கு எச்சரிக்கிறது. எனவே நாங்கள் எது மார்க்கத்தில் உள்ளது ரசூலுல்லாஹ் செய்தார்கள், சஹாபாக்கள் செய்தார்களோ அதை மட்டுமே நாங்கள் பின்பற்ற வேண்டும். எது ரசூலுல்லாஹ் செய்யவில்லையோ, சொல்லவில்லையோ, வழிகாட்டவில்லையோ, சஹாபாக்கள் செய்யவில்லையோ அதில் எதுவும் எங்களுக்கு மார்க்கமாகாது. அப்ப முதலாவது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அடிப்படையை நாங்கள் கவனிக்க வேண்டும். பராத்துடைய தினம் என்கிற ஒரு தினம், பராத் என்கிற பெயரை முதலாவது Qur'an இலோ ஹதீஸிலோ, இது ரெண்டு தான் எங்களோட வழிகாட்டி. நாங்க பின்பற்ற வேண்டியது Qur'an ஐயும் ஹதீஸையும். இந்த Qur'an இலோ ஹதீஸிலோ பராத் என்கிற ஒரு வார்த்தையை எங்குமே பார்க்க முடியாது. முழு Qur'an ஐயும் நீங்கள் புரட்டி வாசித்து பார்த்தால் லைலத்துல் கத்ர் என்கிற இரவை பார்க்கலாம். லைலத் என்றால் இரவு.
லைலத்துல் கத்ர், கத்ருடைய இரவு, இந்த இரவில் தான் Qur'an இறக்கப்பட்டது என்பதில் எந்த முஸ்லிம்களுக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. Qur'anல இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் என்று அல்லாஹ் சொல்றார். லைலத்துல் கத்ர், கத்ருடைய இரவில் நாம் இந்த Qur'an ஐ இறக்கினோம். வமா அத்ராக லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் வந்திருக்கிறதா? Qur'anல வந்திருக்கு. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர்ங்கிற வாசகத்தை பயன்படுத்துறாங்க. மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் அல்லாஹுக்காக நின்று வணங்குகிறாரோ, கியாமுல் லைல் தொழுகிறாரோ, அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள். அப்ப ஹதீஸிலும் லைலத்துல் கத்ர்ங்கிற வாசகம் வந்திருக்கிறது. இப்படி Qur'aniலும் ஹதீஸிலும் லைலத்துல் கத்ர் என்கிற இரவு சொல்லப்பட்டது மாதிரி லைலத்துல் பராஆ, பராஅத்துடைய இரவு என்கிற எந்த ஒரு வாசகத்தையும் Qur'aniலும் ஹதீஸிலும் பார்க்க இயலாது. அப்ப இதற்கு இப்படியான ஒரு இரவை சிறப்பிப்பதற்கு அடிப்படை இல்லை. எந்த ஆதாரமும் Qur'aniலும் ஹதீஸிலும் இப்படி ஒரு இரவு இருப்பதாக இந்த பெயர் சொல்லி வந்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் எங்கும் இல்லை. காணவும் முடியாது, யாராலும் காட்டவும் முடியாது. அந்த அளவுக்கு தெளிவாக Qur'anும் சுன்னாவும் பாதுகாக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது முதலாவது செய்தி. இப்படி ஒரு இரவை Qur'anலையும் ஹதீஸ்லையும் காண முடியாது. இரண்டாவதாக கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, பராஅத்துடைய நோன்பு பதினைஞ்சாவது தினம் ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டால் வரக்கூடிய திங்கட்கிழமை பராஅத்துடைய நோன்பு பிடிக்க வேண்டும் என்று நமது சமுதாயத்தில் சொல்லப்பட்டால், நோன்பு தானே, அது ஒரு இபாதத்து தானே என்று அந்த தினத்தில் விசேடமாக நோன்பு நோக்கக்கூடிய மக்களை நாங்கள் பார்க்கிறோம். அது எந்த ஹதீஸின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இப்னு மாஜா, அதே மாதிரி பைஹகி, ஷுஅபுல் ஈமான் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் வரக்கூடிய செய்தி. கவனமாக இந்த செய்தியை நாங்கள் கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வருகிறது, இதா கானத் லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய மாதத்தின் நடுப்பகுதி, அதாவது பதினைந்தாவது தினம் வந்துவிட்டால், ஃபகூமு லைலஹா வஸூமு நஹாரஹா, அதனுடைய பகல் பொழுதில் நீங்கள் நோன்பு வையுங்கள், இரவு பொழுதில் அல்லாஹ்வை நின்று வணங்குங்கள் என்கிற செய்தி பதியப்படுகிறது. அந்த இரவில் அல்லாஹு தாலா உலகத்தினுடைய வானத்துக்கு இறங்கி வருகிறான். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, உங்களுக்கு நான் பாவ மன்னிப்பு தருகிறேன். என்னிடத்தில் ரிசுக்கு கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, உங்களுக்கு ரிசுக் அளிக்கிறேன். என்னிடத்தில் பலாய் முசீபத்தை நீக்கும்படி கேட்கிறீர்களா, உங்களுக்கு பலாய் முசீபத்தை நீக்குகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் அடிவானத்தில் நின்று கொண்டு இந்த பதினைந்தாவது நாளில், அதாவது பராத்துடைய தினத்தில் சொல்லுகிறான் என்கிற ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான். எனவே இந்த தினத்தில் பராத்துடைய நோன்பு பிடிக்க வேண்டும், இரவில் நின்று வணங்க வேண்டும், ரொட்டி சுட்டு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் செய்திகள் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இது இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பைஹகியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாவின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்.
மௌதுவான ஹதீஸ், லைஃபான ஹதீஸும் அல்ல. லைஃப் என்றால் பலகீனம், மௌது என்றால் அல்லாஹுடைய தூதரின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்டது. இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய இப்னு அபி சப்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் இருக்கிறார். அவர் ஹதீதுகளை இட்டுக்கட்டக்கூடியவர் என்று ஹதீஸ்களை அறிஞர்களால், ஹதீஸ்களை வல்லுநர்களால், ஹதீஸ்களை மேதாவிகளால் விமர்சிக்கப்பட்டவர். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இவர் ஹதீதுகளை இட்டுக்கட்டக்கூடியவர் என்று தெளிவாக விமர்சிக்கிறார். இன்னும் பல அறிஞர்கள் இவர் ஒரு ஹதீஸை இட்டுக்கட்டக்கூடிய அறிவிப்பாளர் என்று விமர்சனம் செய்திருப்பதை பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் டோட்டலாக பலகீனமான ஒரு ஹதீஸ். அதே மாதிரி இந்த ஹதீஸ்ல இப்ராஹிம் இப்னு முஹம்மது என்கிற இன்னும் ஒரு அறிவிப்பாளர் வாரார். அவர் மஜ்ஹூல், ஆரண்டே தெரியாது. அப்ப ரசூலுல்லாவை தொட்டும் ஒரு செய்தியை ஒருவர் சொல்கிறார், சொன்னவர் யாரென்று தெரியலண்டா இது ரசூலுல்லாஹ் சொன்னது என்பதற்கு என்ன ஆதாரம்? அதனால இந்த ஹதீஸ் மௌது. ரசூலுல்லாவை தொட்டும் ஒரு செய்தியை ஒருவர் சொல்கிறார், இப்படியெல்லாம் இந்த இரவுக்கு சிறப்பு இருக்கிறது, நோன்பு பிடியுங்கள், பகலில் நீங்கள் நோன்பு பிடியுங்கள், இரவில் நின்று வணங்குங்கள் என்று ஒருவர் சொல்கிறார். அவர் செய்திகளை இட்டுக்கட்டக்கூடியவர் என்று விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப செய்திகளை இட்டுக்கட்டக்கூடிய ஒருவர் ரசூலுல்லாவை தொட்டும் எப்படி உண்மையான செய்திகளை சொல்வார்? அதனாலதான் அறிஞர்கள் ஹதீஸ் கலை என்ற ஒரு கலையை உருவாக்கி ரசூலுல்லாஹ் ஹதீதுகளை பாதுகாத்தார். பலகீனமானது வேறாகவும், மௌதுவான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் வேறாகவும், சஹீஹான ஆதாரபூர்வமான செய்திகள் வேறாகவும் ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டது. அப்ப எந்த அடிப்படையில் இந்த அமல் நமது சமூகத்துக்குள் வந்ததென்றால் இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான். இது இட்டுக்கட்டப்பட்ட மிக மிக பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட மௌதுவான செய்தி. அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அதிலும் இந்த ஹதீஸ்ல ரெண்டு விஷயம் தான் இருக்கு. ஒன்று, இரவுல நின்று வணங்கணும், பகலையில நோன்பு பிடிக்கணும். அரிசி மாவுல பராத்து ரொட்டி சுட்டு கொடுக்கணும் என்பது பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட செய்தியிலேயும் இல்லை. அது நம்ம சமுதாயத்தில் நடக்குது. அது எதனால் உருவானது என்றால் மூட நம்பிக்கையின் அடிப்படையில் உருவானது. நாளை மறுமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், படைப்பினங்களின் தலைக்கு மேல் ஒரு மைல் தூரத்தில் அல்லாஹ் சூரியனை கொண்டு வந்து நிறுத்துவான். நம்ம எல்லாம் மஹ்ஷருடைய வெளியில் நிற்கிற பொழுது சூரிய வெப்பத்தில் நாம் எல்லோரும் ஆளாக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். சூரியன் ஒரு மைலுக்கு மேல, பல மைலுக்கு அப்பால் இருக்கிற சூரியனை அல்லாஹ் ஒரு மைலுக்கு மேல கொண்டு வந்து நிறுத்துவான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். இப்ப இந்த பராத்துடைய தினத்தில் நீங்கள் அரிசி மாவை இடிச்சு அரிசி மா ரொட்டியும் பராத்து ரொட்டியும் அதற்கு யானை வாழைப்பழமும் சேர்த்து கொடுத்தால் என்ன மூட நம்பிக்கை நமது சமுதாயத்தில் உருவானதென்றால், அந்த மஹ்ஷருடைய வெளியில் நீங்கள் கொடுக்கிற அரிசிமா ரொட்டி குடையாகவும் நீங்கள் கொடுக்கிற யானை வாழைப்பழம் குடையினுடைய பிடியாகவும் வந்து உங்களுக்கு மறுமையில் நிழல் தரும்.
இப்படி ஒரு செய்தியை சொல்லி மறுமையில் நிழலில்லாத நாளில், எந்த நிழலுமே அந்த நாளையில் இருக்காது, எந்த மரமும் ஓடி ஒளிவதற்கு இருக்காது, அந்த நாளில் நீங்கள் இப்படி ஒரு செய்தியை செய்தால் இந்த அரிசிமா ரொட்டியும் பராத்துடைய ரொட்டியும் வாழைப்பழமும் உங்களை மறுமையில் அல்லாஹுடைய அந்த வெயிலில் வெப்பத்திலே இருந்து பாதுகாக்கும் என்ற ஒரு செய்தியை சொல்லித்தான் இதை மக்களுக்கு ஆர்வம் ஊட்டியிருப்பதை பார்க்கும். இது Qur'an ல வந்திருக்கணும் அல்லது ஹதீஸ்ல வந்திருந்தால் நம்ம நம்பலாம், செய்யலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படி ஒரு செய்தி எங்கேயுமே இல்லை. நம்மை விட அதிகம் ரொட்டி சாப்பிட்டவர்கள் யார் கணியத்துக்குரிய சோழ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள். எங்களை விட அவங்களோட வாழ்க்கையே ரொட்டி தான். கோதுமை மாவட்டம் தொடர்ந்து சாப்பிட்டார்கள் என்று ஹதீதுகளை பார்க்கிறோம். ரெண்டு வேளை சாப்பிட்டால் அது ஒரு ஒரு வேளை சாப்பாடு ஈச்சம்பழம், இன்னொரு வேளை சாப்பாடு ரொட்டி என்று பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ரொட்டியை அதிகம் சாப்பிட்டவர்கள் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள். அப்ப இந்த செய்தி ஆதாரபூர்வமாக வருவதென்றால் ரசூலுல்லாஹ் செய்திருக்கணும், சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்கணும். நடுப்பகுதி வந்தால் நீங்க அரிசி மாவு அடிச்சு ரொட்டி கொடுங்கள், பராத்து ரொட்டி கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தால் நாம் செய்வதில் எந்த பிழையும் இல்லை. ஆனால் இதற்கும் எந்த அடிப்படையும் இல்லை. இந்த செய்திக்கு எந்த அடிப்படையும் இல்லை. நிறைய பெண்மணிகள் இதை ஒரு பெரும் இபாதத்து போல செய்வதை பார்க்கும். பராத்து ரொட்டியை அரிசி மாவு அடிச்சு சுடுவது என்பது சில பெண்கள் இதை கொடுத்தா உடனே சுவர்க்கம் போய்விடலாம் என்கிற அளவுக்கு கடுமையான ஒரு இபாதத்தாக பின்பற்றுகிறார்கள். இதற்கு எந்த அடிப்படையும் இல்லை என்பதை அவர்களுடைய உள்ளத்தில் பதிவு செய்வதுதான் இந்த உரையினுடைய நோக்கம். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி ஒரு செயலை செய்வதற்கு நான் சொன்ன பலகீனமான ஹதீஸில கூட அப்படி ஒரு வார்த்தை இல்லை. அதே மாதிரி நான் யாசின் சூரா ஓத வேண்டும் என்று சொன்னேன், அதற்கும் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. சாதாரணமாக யாசின் Qur'an இல் உள்ள சூரா போல ஒரு சூரா. யாசின் சூராக்கென்று சில சிறப்புகள் இருப்பதாக வந்திருக்கிற இன்னும் பல ஹதீதுகள் பலகீனமானது. மையத்து வீட்டுல யாசின் ஓதன் பலகீனமான செய்தி. உங்களில் ஒருவர் மௌத்தானால் யாசின் ஓதுங்கள், பலகீனமான செய்தி. எப்படி சூரத்துல் பக்கரா Qur'an இல் ஒரு சூறாவோ, ஆல இம்ரான் ஒரு சூறாவோ, சூரத்துல் காஃப் ஒரு சூறாவோ, சூரத்துல் காரியா ஒரு சூறாவோ, அதே மாதிரி சூரத்து யாசினும் Qur'an இல் ஒரு சூறா. அதை ஓதினால் சிறப்பு இருக்கிறது, நன்மை இருக்கிறது, அது வேறு விடயம். ஆனால் ஒரு நாளை குறிப்பிட்டு, ஒரு நேரத்தை குறிப்பிட்டு இந்த நேரத்தில் மூன்று யாசின் ஓத வேண்டும், மூன்று நீயத்தில் ஓத வேண்டும் என்று சொல்லணும் என்றால் அதற்கு ஆதாரம் வேணும். ஏன் சும்மா யாசின் ஓதுங்க அல்லாஹ் நன்மையை தருவான் என்றால் வேறு விஷயம். பதினைஞ்சாவது நாள் ஓதணும், மஹ்ரிபுக்கு பிறகு ஓதணும், மூணு நீயத்தோட மூணு யாசின் ஓதணும் என்றால் அதற்கு தெளிவான ஆதாரம் வேணும். அப்போ ஒரு ஹதீஸ் கூட இந்த மூன்று நீயத்தில் ஓத வேண்டும் என்பதற்கு யாராலும் காட்ட இயலாது. எந்த ஹதீஸ் கிதாபிலும் பலகீனமான ஹதீதுகளில் கூட கணியத்துக்குரிய சகோதரர்களே அப்படி ஒரு செய்தி இல்லை.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத். எங்கட இந்த மார்க்கத்தில், நல்லா கவனிங்க ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை, எங்கட இந்த மார்க்கத்தில் நாங்கள் சொல்லாத ஒன்றை யார் புதிதாக உருவாக்குவாரோ அது நிராகரிக்கப்படும், தூக்கி வீசப்படும் என்றாங்க ரசூலுல்லாஹ். மார்க்கம் என்று ஒன்றை நாங்கள் பின்பற்றணும் செய்யணும் என்றால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லியிருக்கணும். அது ஆதாரப்பூர்வமாக வந்திருந்தால் மட்டும்தான் ஒரு மூமின் பின்பற்றலாம், இல்லை என்றால் அது தூக்கி வீசப்படும் என்றாங்க ரசூலுல்லாஹ். இன்னும் தெளிவாக சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்து. யார் ஒரு அமலை செய்கிறாரோ, இந்த நாளை ஹயாத்தாக்குவதும் இந்த நாளில் நோன்பு பிடிப்பதும் இந்த நாளில் ரொட்டு சுட்டு கொடுப்பதும் என்னத்தை நாங்க அடிப்படையாக வைத்து இது ஒரு அமல் என்று செய்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒரு அமலை செய்கிறாரோ அந்த அமலில் எங்களுடைய கட்டளை இல்லை என்றால், நாங்க அதை செய்ய சொல்லல உங்களுக்கு, இதை செய்யுமாறு எங்களுடைய கட்டளை அதில் இல்லை என்றால் அதுவும் நிராகரிக்கப்படும் என்றாங்க ரசூலுல்லாஹ். அப்போ ஒரு அமல் இபாதத்துக்கான அடிப்படையே ரசூலுல்லாஹ்வுடைய ஏவல் அதில் இருக்கிறது. அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னால் மட்டும்தான் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வும் வழிகாட்டல ரசூலுல்லாஹ்வும் வழிகாட்டல சொல்லல்ல கட்டளையிடல் என்றால் அப்படி ஒரு அமலை செய்தால் அது அது பிதஅத், மார்க்கத்தில் புதுமையை உண்டு பண்ணியது. குல்லு பிதஅத்தின் வலாலா, ஒவ்வொரு மார்க்கத்தின் புதுமையாக உண்டு பண்ணப்பட்டதும் வழிகேடுகள். வக்குள்ள வலாலத்தின் ஃபின்னார், கடைசியில் எல்லா வழிகேடுகளும் உங்களை நரகத்துக்கு கொண்டு போகும் என்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க. அப்ப நன்மை என்று நாம் ஒன்றை புதிதாக உருவாக்குவதற்கு கணியத்துக்குரிய சகோதரர்கள் எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ரசூலுல்லாஹ் பராத்து நோன்பு பிடிக்கல, ரசூலுல்லாஹ் பராத்து ரொட்டி கொடுக்கல, ரசூலுல்லாஹ் பராத்திர பேரால மூன்று யாசின் ஓதல்ல, நூறு ரக்காத்து தொழல்ல, வேறு எந்த விசேடமான அமலையும் அந்த இரவில் செய்ததாக எந்த சஹீஹான ஹதீதுகளும் இல்லை, ஆதாரப்பூர்வமான ஹதீஸும் இல்லை. அதை மீறி நாம் செய்தால் ரசூலுல்லாவுக்கே நம்ம பாடம் படிச்சு கொடுக்கிறோம். அல்லாஹ்வோட தூதர் விட்டுட்டாரு, அவர் மறைச்சு போட்டு போய்த்தாரு, அவருக்கு தெரியாததை நாங்க செய்கிறோம் என்றால் ரசூலுல்லாவை மீறிய செயல் அது எங்களை நாளை மறுமையில் நரகத்துக்கு கொண்டு போகும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார். அப்ப எங்கிட்ட ஒரு இன்னொரு கேள்வி வரலாம், நிறைய சகோதரர்கள் கேட்பாங்க, நோன்பு பிடிப்பது பாவமா? பேரை விடுங்க, பராத் என்று வரல, நாங்களும் ஒத்துக்கிறோம், பராத் என்று Qur'an லயோ ஹதீஸ்லயோ வரல. சும்மா ஒரு ஆள் நோன்பு பிடிக்காரு, பதினஞ்சாவது நாள்ல நான் பிடிக்க போறேன்னு பிடிக்காது, இது தப்பா? ஏழைகளுக்கு உணவளிப்பது, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு ரொட்டி சுட்டு கொடுப்பது அந்த நாள்ல தப்பா? இதை நீங்க எப்படி பிழை என்று சொல்வீர்கள் என்று எங்களுக்கு ஒரு கேள்வி வரும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் சொன்ன அடிப்படையில் ஷாபானில் சுன்னத்தான நோன்பை ஒருவர் பிடித்தால் எந்த பிழையும் இல்லை.
பதிமூணு பதினாலு பதினஞ்சுல ஒருவர் பிடிக்கிறார் என்றால் பிழை இல்லை. ஆனால் ஒருவர் ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு நேரத்தை குறிப்பிட்டு ஒரு பேரை வைத்து ஒன்றை பிடிப்பதாக இருந்தால் அதற்கு ஆதாரம் தேவை. அப்படி யாராலும் ஒன்றை உருவாக்க இயலாது. நீங்க சும்மா சுன்னத்தான நோம்ப வியாழக்கிழமையும் பிடிக்கலாம், திங்கட்கிழமையும் பிடிக்கலாம், செவ்வாய்க்கிழமையும் பிடிக்கலாம், அது தடை இல்லை. ஆனா அதற்கென்று ஒரு பேரை உருவாக்கி அதற்கென்று ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு நேரத்தை குறிப்பிட்டு நீங்கள் செய்வதாக இருந்தால் மார்க்கத்தில் தெள்ளத்தெளிவான ஆதாரம் இல்லை என்றால் அது அமலாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப நீங்க இன்றைக்கு ரொட்டி சுட்டு கொடுத்தீங்களாம், சும்மா ரொட்டி ஏழைகளுக்கு உணவு அளிக்கலாம், நேற்று கொடுத்திருக்கலாம், போன மாசம் கொடுத்திருக்கலாம், அதுக்கு முதல் மாசம் கொடுத்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டு போட்டு அந்த லைலத்துல் பரா பராத்துடைய இரவில் குறிப்பிட்டு நாம் கொடுக்கிறோம் பாருங்கள், அதான் பிழை. ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு நேரத்தை குறிப்பிட்டு ஒரு இபாதத்தை குறிப்பிட்டு ஒரு பெயரை வைத்து செய்தால் அது ஆதாரம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப இந்த அடிப்படையை இந்த கேள்வியை உருவாக்குகிற எங்களுடைய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். உணவு கொடுப்பது தவறல்ல, அந்த உணவு கொடுக்கப்படுகிற விதமும் அதற்கு வைக்கப்பட்டிருக்கிற பேரும் அது குறிப்பிடப்பட்டிருக்கிற நாளும் தான் பிழை. அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், இவைகளை புரிவோம். இந்த ஷஅபானுடைய மாதத்தை நாங்கள் அதிகம் அமல்களால் அலங்கரிப்போம். பித்அத்துக்கள், மார்க்கத்தில் இல்லாத மூட நம்பிக்கைகளிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம்.